ஜீவனாம்சம்ன்ற பேரில் கொடுக்கறது ஒரு சொற்பமான தொகை. மாதம் 10,000 ரூபா கொடுன்னு சொல்கிறான், கொடுக்கறதையும் அவன் கொடுக்க மறுக்கிறான். இங்கே பார்த்தா நம்மளை வக்கீலுக்கு உண்டான ஃபீஸு ஏகபோகமாக போய்கிட்டு இருக்க, இதை நம்ம வாங்குறதோட வாங்காமல் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி என்ன பண்ணுவா, அவர்களுக்கான தீர்ப்பு அழகாக தெரியும். ஜீவனாம்சம் என்ற பேரில் பாதுகாப்பு வழங்கப்பட்டது, பெரிய ஒரு தீர்ப்பு, வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு, இப்படிலாம் இருக்கும். உள்ளுக்குள்ள அதுக்குண்டான பாதுகாப்பு அம்சம் இருக்கா என்றால் அது நடைமுறைக்கு சாத்தியமற்ற போலித்தன்மை உடையதாகத்தான் இருக்கு. எத்தனை மாதம் கொடுக்கிறது, எத்தனை வருடம் கொடுக்கிறது, அவர்கள் அப்படி கொடுக்கப்படவில்லை என்றால் அவர்களுக்குண்டான நிலை என்ன, எங்கே அணுகுவது, அதை எப்படி அணுகுவது, அதற்குண்டான எந்த ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதலும் கிடையாது. செய்தியும் சிந்தனையும் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக பல்வேறு நிகழ்வுகள் குறித்து பார்த்து வருகின்றோம். அதிலே இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, தெலுங்கானாவை சேர்ந்த அப்துல் சமத் என்ற அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் மத்தியில் ஏற்பட்ட குடும்ப பிரச்சனையின் மத்தியில் அவர்கள் பிரிந்து நீதிமன்றத்தை நாடி அவர்களுக்கான ஜீவனாம்சம் குறித்து வழக்கு தொடரப்பட்டு கீழ் நீதிமன்றத்தில் மாதம் 20,000 ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதன் பிறகு மேல்முறையீட்டுக்காக உயர்நீதிமன்றத்தை நாடும்போது அதே தீர்ப்பை உறுதி செய்து 10,000 ரூபாய் ஜீவனாம்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கே தீர்ப்பு வழங்கப்படுது. அதையும் எதிர்த்து மேல்முறையீடு செய்யக்கூடிய வகையில் உச்சநீதிமன்றத்தை நாடுகிறார். அங்கே அந்த தீர்ப்பை உறுதி செய்து இது அனைவருக்குமான ஒன்றுதான், இதிலே எந்த மத பாகுபாடும் இல்லை, இது அனைவருக்குமான சட்டம்தான் என்று சொல்லப்பட்டு எந்த மதத்தவனராக இருந்தாலும் ஜீவனாம்சம் வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலே குடும்பத்துக்காக இல்லறத்தரசிகள் செய்த இன்றியமையாத செயல்களை எல்லாம், தியாகங்களை எல்லாம் இந்திய ஆண்கள் அங்கீகரிக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று அதில் குறிப்பிட்டிருக்கப்படுது. இதில் யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பெண் திருமணம் முடித்து வருகின்றார்கள் என்றால் அவர்கள் பல்வேறு தியாகங்களை செய்து தான் திருமணத்தை முடிக்கிறாங்க. அதில் அவர்களுக்கு உண்டான தியாகங்களை அங்கீகரிக்கணும். அதே நேரத்தில் இந்த தீர்ப்பில் இருந்து எழக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், எது போன்ற கேள்வி முன்வைக்கப்படுது மக்கள், இப்படிப்பட்ட இந்த தீர்ப்பு இஸ்லாமியர்கள் சார்ந்த விஷயங்கள் என்று வரும்போது அதிலே குறிப்பிட்டு தீர்ப்பு வழங்கப்படக்கூடிய நிகழ்வில் எந்த ஒரு நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்கப்படுவது கிடையாது. அதே நேரத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் ஒவ்வொரு பிரிவினர்களுக்கும் அந்த உரிமை வழங்கப்பட்டிருக்கு. அவர்களுக்காக வழங்கப்பட்ட ஜனநாயக உரிமையின் அடிப்படையில் அரசியலமைப்பு அவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய சலுகைக்கு எதிராக எந்த ஒரு தீர்ப்பையும் இஸ்லாமியர்களுக்கு வர போன்ற தீர்ப்பை நம்ம பார்க்கவே முடியல, ஒன்றை கூட சொல்ல முடியாது. அதே நிகழ்வுகள் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்து பார்த்தால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக இது போன்ற தீர்ப்புகள் தொடர்ச்சியாக வரக்கூடிய நிகழ்வை பார்க்கலாம். ஏனென்றால் இஸ்லாமியர்களுக்கென்று ஷரியத்து சட்டம், முஸ்லீம் லா சட்டத்தை இந்திய அரசியலமைப்பு சட்டம் அனுமதி அளிச்சிருக்கு. அதில் இஸ்லாமியர்களுக்கான சலுகை வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இது போன்று எந்த நிகழ்வை எடுத்துக்கொண்டாலும் இது உரிமை பறிக்கப்படக்கூடிய நிகழ்வை போன்ற தீர்ப்புகள் தொடர்ச்சியாக வருது. இந்துக்களுக்கு இந்த நாட்டில் அவர்களுக்கான சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கு. அவர்கள் மதத்தை பின்பற்றக்கூடிய நிகழ்வில் அவர்களுக்கான சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கு. சீக்கியர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு, பழங்குடியினர் மக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்படி அனைத்து மக்களுக்குமாக இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவர்களுக்கான உரிமையும் சலுகையும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்படி எடுத்து மொத்தமாக பார்த்தா யாருக்குமே இது போன்ற உரிமை பறிப்பு இருக்காது. இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்காமல் எதிர்மறையாக உரிமை பறிக்கப்படக்கூடிய நிகழ்வுல தீர்ப்பு வழங்கக்கூடிய நிகழ்வை நம்ம பார்க்கலாம். சீக்கியர்களை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கென்று டர்பன் அணிந்து கொள்ளலாம், தாடி வைத்து கொள்ளலாம், அவர்கள் விமானத்தில் பயணம் செய்தால் குருவாலை போன்ற அவர்கள் எடுத்து பயணம் செய்யலாம், இப்படிலாம் வழங்கப்பட்டிருக்கு. இது எந்த இடத்துலையாவது இது போன்ற அவர்களுக்கான எதிரான சட்டம் வழங்கப்பட்டிருக்கா? இவர்கள் இந்திய இராணுவத்தில் இருக்கிறாங்க, உயர் பதவியில் இருக்கிறாங்க, அரசு பணிகளில் பெரும்பான்மையான இடங்களில் சீக்கியர்கள் இருக்கிறாங்க. அவர்களை எங்கேயாவது டர்பனை கலட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? தாடியை மலித்து விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு எதிரான தீர்ப்பை நம்ம பார்த்துருக்குறோமா? விமானத்தில் பயணம் செய்தால் அவர்கள் எடுத்துகிட்டு வர அந்த குறுவாழ்வை எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கேயாவது அவர்களுக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கா அப்படின்னு சொல்ல இப்படி எங்கேயுமே இந்த நிகழ்வு நடக்கவே நடக்காது. அதே இஸ்லாமியர்கள் அவர்கள் வந்து ஹிஜாப் அணிந்தால் அதற்கு எதிரான சட்டங்கள் வரும், முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வரன்ட்டு வரும், இது மாதிரி ஜீவனாம்சம் விஷயத்தில் வந்து பார்த்தா எதிரான சட்டங்கள் வரும். இப்படி தொடர்ச்சியாகவே இது போன்ற நிகழ்வு இஸ்லாமிய சமூகத்துக்கு எதிராக வருது. அப்போ இவங்க இன்னைக்கு வந்து ஜீவனாம்சம் பெண்களுக்கு வழங்கணும், அவருடைய தியாகங்களை அவருடைய செயல்களை ஆண்கள் அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொன்னால் ISLAM இதை விட மேன்மையான வகையில் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. எங்கிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால் அவர்களை மனமுடிக்கும் போதே அதற்குண்டான பாதுகாப்பு சோர்ஸை உருவாக்கக்கூடியதுதான் இஸ்லாமிய சட்டம் சொல்லக்கூடிய நிகழ்வு. இன்னைக்கு திருமண நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு நாட்டில் பெரும்பான்மையாக நடக்கக்கூடிய திருமண நிகழ்வை எடுத்துக்கொண்டால் இன்னைக்கு வரதட்சணை வாங்காமல் எங்கேயாவது திருமணம் நடக்குதா? வரதட்சணை என்ற பெயரில் அவர்களுக்கான சீர்வரிசை என்ற பெயரில் பார்த்தா பல லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து அவர்களுக்கு இன்னைக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கப்பட்டு அது ஒரு வரதட்சணையாக இன்று இன்னைக்கு சமூகத்தில் புழங்கப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட நிகழ்வுக்கு மத்தியில் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும் பெண்களுக்கு அதற்குண்டான சிறப்பாக உரிமை வழங்கப்பட்டிருக்கு, பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னால், அவர்களை மனம் முடிக்கும் போது மனக்கொடைகளை நீங்கள் மனமுகந்து கொடுக்கணும். இது இறைவனுடைய சட்டம். திருமறை QURAN ல இறைவன் சொல்கிறான், அவர்கள் மலையளவு கேட்டாலும் நீங்கள் அதை மகராக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் தான் இஸ்லாமிய சட்டம். மகர் என்ற அந்த மணக்குடையை கொடுத்து அந்த மணக்குடையை திருமணம் முடிக்கும் போது அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு தொகையாக வழங்கப்படணும். அவர்கள் எவ்வளோ அந்த மணமகனிடமிருந்து அந்த மகர் தொகையை வாங்கினாலும் வாங்கப்பட்ட அந்த தொகை அவர்களுக்கு உரிமை படைக்கப்பட்டது. அது அவர்கள் வந்து அவங்க அண்ணனுக்கு கொடுக்கலாம், தம்பி கொடுக்கலாம், அப்பாவுக்கு கொடுக்கலாம், அம்மாவுக்கு கொடுக்கலாம், அவர்கள் தான தர்மங்கள் செய்யலாம். அவர்கள் விரும்பினால் யாருக்கு வேண்டுமானாலும் கொடுக்கலாம். கணவனுக்கு கூட மனமுகந்து கொடுக்கலாம், அதை வாங்கி கொள்ளலாம் என்று சட்டம் சொல்லப்படக்கூடியது. அது அவர்கள் உரிமை சார்ந்தது. அதிலிருந்து யாருக்கும் நீங்கள் இவங்களுக்கு கொடுக்கணும் அவங்களுக்கு கொடுக்கணுன்றதெல்லாம் கிடையாது. அதை அவர்கள் வந்து ரிசர்வ் தொகையாக வைத்து கொள்ளணும், சேமித்து வைத்துக் கொள்ளணும்னாலும் அது அவருடைய உரிமை சார்ந்த விஷயம். இப்படி திருமணத்திலேயே அவர்களுக்குண்டான ஒரு பாதுகாப்பு அம்சத்தை இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கு. எந்த மதத்தில் இது மாதிரி போதிக்கப்பட்டிருக்கு? அவர்களுக்கு மத்தியில் திருமணன்ற ஒப்பந்தத்தின் மூலமாக அவர்கள் இணைவது போன்று அவர்களுக்கான மனது ஒத்துப்போகலை என்று மனமுறிவின் அடிப்படையில் அந்த திருமண ஒப்பந்தத்தை அவர்கள் முறித்து கொள்கிறார்கள் என்றால், அப்படி முறிக்கும் போது அவர்களுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பு அம்சத்தை மார்க்கம் சொல்லி காட்டுது. இஸ்லாமிய மார்க்கம் அவர்களுக்கு வழிகாட்டுது. ஒரு போலித்தன்மையான ஒரு எங்களுக்கான ஒரு பாதுகாப்பை வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நடைமுறைக்கு சாத்தியமற்ற எந்த ஒன்றையும் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லாது. நடைமுறைக்கு சாத்தியம் உள்ள அதே நேரத்தில் பெண்களுக்கு முழுவதுமாக பாதுகாப்பு அம்சத்தை வழங்கக்கூடியது தான் இஸ்லாமிய மார்க்கம். அப்படி வழங்கப்பட்ட ஒன்றில் நீங்கள் கவனித்தால் அவர்களுக்கு மத்தியில் பிணக்கு ஏற்பட்டு அவர்கள் மனமுறிவு ஏற்பட்டு பிரிந்தால், அப்படி பிரியும் போது அவர்களுக்கான இழப்பீட்டு தொகையை கொடுக்கணும். எந்த அளவுக்கு இழப்பீட்டு தொகையை கொடுக்கணும்னு இஸ்லாமிய மார்க்கத்தின் மூலமாக இறைவன் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால், அவர்கள் அவர்களுக்குண்டான வசதிக்கு தகுந்தாற் போல கொடுக்கணும். ஒருவன் கோடீஸ்வரனாக இருக்கிறானா அதுக்கு தகுந்தாற் போல அவனுடைய அந்த இழப்பீட்டு தொகையை கொடுக்கணும். ஒரு லட்சாதிபதியாக இருக்கிறானா அவன் லட்சங்களை கொடுத்து அவனுக்கு அந்த பெண்களுக்கு அந்த உரிமையை கொடுக்கணும். அவன் ஒரு சில ஆயிரங்களுக்கு சொந்தக்காரனாக இருந்தால் அதற்கு தகுந்தாற் போல் ஒவ்வொருத்தரும் அவர்களுக்குண்டான வசதிக்கு தகுந்தாற் போல அவர்களுக்குண்டான இழப்பீட்டை கொடுக்கணும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுது. அந்த தொகையை வைத்துக்கொண்டு அவர்களுக்குண்டான வாழ்வாதாரத்தை, அவர்களுக்கான பாதுகாப்பை இஸ்லாமிய மார்க்கம் வழங்குது. ஆனால் இப்படிப்பட்ட இந்த மாதந்தோறும் ஜீவனாம்சம் வழங்கணும் அப்படின்னு சொல்லப்படுதே, அது 20,000மோ 10,000மோ இப்படி வழங்கப்படக்கூடிய இந்த மாதிரியான ஒரு போலித்தனமான நடைமுறைக்கு சாத்தியமற்ற எந்த ஒரு நிகழ்வையும் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லலை. அவர்களுக்குண்டான ஒன்றை கொடுக்குதுன்னு சொன்னால் அவர்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுத்துடணும். அதன் மூலமாக அவர்களுடைய வாழ்க்கையை உண்டான பாதுகாப்பை ஏற்படுத்தி கொள்ளணும் இப்படின்னு வழங்கப்படுறது தான் இஸ்லாமிய மார்க்கத்துடைய வழிகாட்டுதல் தீர்ப்பாக இருக்குது. ஆனால் அதற்கு நேர் எதிர்மறையாக மாதந்தோறும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி சொல்லப்பட்டால் இந்த மாதந்தோறும் கொடுக்கப்படுவதன் மூலமாக அவர்கள் பாதுகாப்பு அடைஞ்சிருவாங்களா? அப்படி மாதந்தோறும் கொடுப்பதாக இருந்தால் எத்தனை மாதம் கொடுப்பது? ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதல் கிடையாது. ஒரு தெளிவான வகையில் மக்களுக்கு உண்டான ஒரு தீர்ப்பு வழங்கப்படலை. எத்தனை மாதம் கொடுக்கிறது, எத்தனை வருடம் கொடுக்கிறது? அவர்கள் அப்படி கொடுக்கப்படவில்லை என்றால் அவர்களுக்குண்டான நிலை என்ன, எங்கே அணுகுவது, அதை எப்படி அணுகுவது, அதற்குண்டான எந்த ஒரு தெளிவான ஒரு வழிகாட்டுதலும் கிடையாது. ஏனென்றால் இப்படி வந்து ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு அப்படி அந்த மணமகன் அதை ஏற்றுக்கொண்டால் மாதந்தோறும் 10,000 கொடுத்துட்றேன்னு சொல்லுவான். சரின்னு தீர்ப்பு வழங்கப்பட்டுருச்சு, வேற எதிர்த்து பேச முடியாது, கொடுத்துட்றேன்னு சொல்லிவிட்டு ஒரு மாதம் கொடுப்பான், 2 மாதம் கொடுப்பான், அடுத்து கொடுக்க மாட்டான். இப்படி தொடர்ச்சியாக ஒரு 4-5 மாதம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அந்த பெண்மணி யாரை அணுகணும், எப்படி அணுகணும் அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய திரும்பவும் நீதிமன்றத்தை தான் நாடணும். திரும்ப நீதிமன்றத்தை நாடுனா நீதிமன்றத்தை நேரடியாக போய் கதவை தட்டி நாடிட முடியாது. அதுக்குண்டான தீர்ப்பு கொடுத்தீங்க, பணம் கொடுக்க சொல்லி அவங்க கொடுக்க மறுக்கிறாங்கன்னு போய் நேரடியாக உட்காந்து பேச முடியாது. அதற்கென்று ஒரு வக்கீலை நியமிக்கணும். அந்த வக்கீலை நியமித்து அதற்குண்டான டிவிஷன் பெஞ்சில் வந்து வாதாடணும். அப்படி வாதாடும் போது அதுக்கப்புறம் தீர்ப்பு வரணும். இப்படி வாதாடுறதுக்கு உண்டான வக்கீல் நியமிப்பது, அந்த டிவிஷன் பெஞ்சுக்கு போகிறது, இது வந்து ஒரு கட்டத்துக்கு நம்பராகி வரக்கூடிய நிகழ்வு எல்லாமே எவ்வளோ காலம் ஆகும், இது எப்படி நடைமுறைக்கு சாத்தியமாக இருக்கும்? இப்படி ஒவ்வொரு முறையும் அடுத்த முறை ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டு திரும்பவும் இதே மாதிரி இருந்தால் அந்த பெண் திரும்பவும் ஒரு வக்கீலை வைத்து நாடி இப்படி இப்போ தொடர்ச்சியாக இருந்தால் அவங்களுக்கு உண்டான நிலை என்னாகும்? இப்படி வக்கீல் ஃபீஸை கொடுத்து நம்ம வந்து இந்த பணத்தை பெறுறதுக்கு அதை விட இது அதிகமான செலவு ஆகுது. ஜீவனம்சம்ன்ற பேரில் கொடுக்கறது ஒரு சொற்பமான தொகை. மாதம் 10,000 ரூபா கொடுன்னு சொல்கிறான், கொடுக்கறதையும் அவன் கொடுக்க மறுக்கிறான். இங்கே பார்த்தா நம்மளை வக்கீலுக்கு உண்டான ஃபீஸு ஏகபோகமாக போய்கிட்டு இருக்க, இதை நம்ம வாங்குறதோட வாங்காமல் இருந்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி என்ன பண்ணுவா, அவர்களுக்கான தீர்ப்பு அழகாக தெரியும். ஜீவனாம்சம் என்ற பேரில் பாதுகாப்பு வழங்கப்பட்டது, பெரிய ஒரு தீர்ப்பு, வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு, இப்படிலாம் இருக்கும். உள்ளுக்குள்ள அதுக்குண்டான பாதுகாப்பு அம்சம் இருக்கா என்றால் அது நடைமுறைக்கு சாத்தியமற்ற போலித்தன்மை உடையதாகத்தான் இருக்கு. அதே நேரத்தில் எந்த அளவுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுதுன்னு சொன்னால், ரெண்டு பேரும் பிரிவை நாடுறாங்கன்னு சொன்னால், அவர்கள் கர்ப்பிணியாக இருந்தால், கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டம், பிள்ளையை பிரசவிக்கக்கூடிய காலகட்டம் ஆண் தான் பராமரிக்கணும், பிள்ளைகளுக்கு உண்டான பொருளாதாரத்தை கொடுக்கணும், இப்படின்லாம் மார்க்கம் சொல்லுது. இது மாதிரியான தீர்ப்புகளை எந்த மதத்திலேயாவது எந்த சித்தாந்தத்திலேயாவது சொல்லப்பட்டிருக்கா? எங்கேயுமே சொல்லப்படலை. அது போன்ற இஸ்லாமிய ஷரியத்தின் அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கென்று இருக்கக்கூடிய முஸ்லீம் லா அடிப்படையில் சட்டத்துக்குண்டான தீர்ப்பு வழங்கப்படாமல் அனைத்து மதத்தவர்களுக்குமான தீர்ப்பு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு போகிற போக்கில் பொது சிவில் சட்டம் இன்னைக்கு நடைமுறைப்படுத்தலை. ஏற்கனவே இருந்த பாஜக அரசாங்கம் திரும்ப இன்னைக்கு ஆட்சியில் வந்திருந்தாலும் அது ஒரு வாய் பேச முடியாமல் இருக்கிறாங்க. ஏன்னா அதுவும் இந்திய நாட்டில் அதை வந்து நடைமுறைப்படுத்துவதற்கு சாத்தியம் இல்லை. நாம் அமல்படுத்த போறோம்ன்ற பேச்சு வரும்போதே அனைத்து மக்களாலும் எதிர்ப்புகள் கிளம்பப்பட்டது. எங்களுக்கான உரிமைகள் என்ன, எங்களுக்கான உரிமைகள் என்ன என்று அனைத்து தரப்பட்ட மக்களாலும் எதிர்ப்புகள் கிளம்பப்பட்டு இப்போ அமைதியாக அடுத்து மைனாரிட்டி பிஜேபி அரசாக இன்னைக்கு பதவியில் இருக்கும்போது அமைதி காக்கிறாங்க. அதை தாண்டி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றங்கள் போன்ற நீதிமன்றங்கள் இன்னைக்கு பொது சிவில் சட்டத்தை மறைமுகமாக அமல்படுத்துவதற்குண்டான முயல்றாங்க. இஸ்லாமியர்களுக்கான உரிமைகள் இன்னைக்கு பறிக்கப்படுது. இது மாதிரி தான் இந்த தீர்ப்பு மூலமாக பார்க்கப்படுகிறதே தவிர இந்த தீர்ப்பு பெண்களுக்கான பாதுகாப்பையோ ஜீவனாம்சம் என்ற பெயரை அதன் மூலமாக அவர்கள் தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தாலும் அந்த தீர்ப்பு என்பது போலித்தன்மையாகும், நடைமுறைக்கு சாத்தியமற்ற தீர்ப்பு தான் என்பதை இதன் மூலம் நம்ம அறிந்து கொள்ளலாம் என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.